அல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினமும் நம் வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்களை நினைவு கூர்தல் என்று நினைப்பது, பணக்காரனாக வியாபாரம் செய்ய பேங்க் மேனேஜர் சொன்ன அட்வைஸ். சரி, இன்னைக்கு எக்ஸசைஸில் எதுவுமே பிடிவாதம் இருக்கக்கூடாது. ரிலாக்ஸாக செய்யணும், ரெஸ்ட் எடுத்து செய்யணும், முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. இன்றைக்கி இடுப்பு பகுதி நம்ம ஸ்டாண்டர்டாக நின்றுக்கிட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ஒரு 5-5 வாட்டி செக் பண்ணுங்கள். அதிக நேரம் பண்ணாதீங்க. ஏஜ் ஆக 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 எக்ஸசைஸை குறைச்சிக்கிட்டே வரணும். கொஞ்சமாக பண்ணணும், டெய்லி பண்ணணும், ஹெல்த்தாக சாப்பிடணும். டைமிங் சாப்பிடாம ஹெல்த்தாக சாப்பிடாம இருந்தாலும் அது ப்ராப்ளத்தை உருவாக்கும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஒரு கஸ்டமர் வீட்டில் பெட்டு தைச்சிக்கிட்டு இருக்கும்போது கஸ்டமர் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போது ஒரு ரிட்டையர்டு ஆஃபீஸர், பேங்க்கு ஆஃபீஸர், மேனேஜராக இருந்து ஆஃபீஸராகி ரிட்டையர்டாகி, டேவிட் என்ன பண்ணுறீங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சும்மா பேச்சு கொடுத்துருந்தாங்க. அப்போது இந்த என்ன பிஸ்னஸ் பண்ணையா, இப்படி இந்த மாதிரி லாஸ் ஆயிடுச்சு, இருந்தாலும் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கேன், இப்போ பரவாயில்ல அப்படின்னு. பரவாயில்ல டேவிட், அப்படி தான் போராடணும். வாழ்க்கைனா ஏமாறணும், நம்ம ஏமாற்றக்கூடாது. அவமானம் சந்திக்கணும், நம்ம பிறரை அவமானப்படுத்தக்கூடாது. கள்ளங்கபடம் மற்றவர்களை மாட்டணும், நம்ம கள்ளங்கபடம் பண்ணக்கூடாது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். வாழ்க்கையில் வெற்றி தோல்வி வெற்றி தோல்வி, வெற்றி கிடைச்சாலும் சந்தோஷப்படுற மாதிரி தோல்வியும் ஒரு வகையான வெற்றி தான். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு முயற்சிக்கிற தன்மை வரும். அதனால் இதெல்லாம் கடந்து வந்திருக்கீங்க, குட் நைஸ் அப்படின்னாங்க. சரி, பேங்க்கில் லோனு கீனு வாங்கக்கூடாதா, பேங்க்கில் லோன் வாங்கி பிஸ்னஸை பெருசாக பண்ணலாமான்னாங்க. அப்போ இந்த மாதிரி நான் பிறந்த சூழ்நிலையும் அந்த சூழ்நிலையிலேருந்து வளர்ந்த விதமும் அந்த வளர்ந்த விதத்து நான் பிஸ்னஸ்க்காக போட்ட நம்பிக்கைன்னு முதலீடும், அந்த நம்பிக்கைங்கிற முதலீடு வளர்ந்து வந்ததுக்கு பிறகு அதுக்கு ஒரு பெரிய அழிவு வந்ததையும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அவங்கக்கிட்ட எடுத்து சொல்லிக்கிட்டே இருந்தேன். அவங்க அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருந்துட்டு, பரவாயில்ல டேவிட், இந்த பாடுகள் தான் பெரிய கல்விக்கூடம், நான் ஒரு அனுபவப்பட்ட ஆள், இந்த ஊரில் அப்படியே சாமி மேலே பக்தியாக இருக்கிறேன்னு இருந்துக்கிட்டு இருப்பான், அவங்க வீட்டில் வாடகைக்கு இருந்தவங்க அட்வான்ஸை கூட திருப்பி கொடுக்க மாட்டான், இப்படிப்பட்டவனு இருக்கத்தான் செய்கிறான்.
அப்பா தாத்தா சேர்த்து வச்ச சொத்து இருக்கும். சொந்த தங்கச்சி அண்ணனுக்கு பங்கு கொடுக்காம அவங்கள ஏமாற்றி கோர்ட்டு கேஸ் அலையிறவன் இருக்கத்தான் செய்கிறான். வாடகைக்கு வீடு விட்டுட்டு அந்த வாடகை வீட்டில் இருக்கவங்க நகையை திருடணும் இருக்கத்தான் செய்கிறான். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் கெட்ட மனிதர்கள். அதெல்லாம் விட்டுட்டு நீ சொந்தமாக பிரியாணி சாப்பிட்ட மாதிரி, நீ உழைச்சி சாப்பிட்ட பிரியாணி மாதிரி உழைச்சி போராடுற பற்றியா, நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இப்படி தான் இருக்கணும் வாழ்க்கை. வாழ்க்கைன்னா சும்மா ஸ்வீட்டு கிடையாது. அடுத்தவனை ஏமாற்றியோ அடுத்தவனை பிடுங்கியோ சாப்பிட்றத விட அடுத்தவங்ககிட்ட ஏமாற்றி அடுத்தவங்ககிட்ட அவமானப்பட்டு நீ ஏமாற்றாம ஏமாத்தினவன்னு சொல்லப்பட்டு தப்பானவன்னு சொல்லப்பட்டு அதிலிருந்து தாண்டி வந்திருக்கல்ல, அதான் வாழ்க்கை. எல்லா மனுஷனும் வர்றா வாழ்க்கை பிறந்தா சேர்ந்தான் அது கதை இல்லை. ஒருத்தன் பிறக்கிறான், வளர்றான், கல்யாணம் பண்ணுறான், பிள்ளை பெற்றுக்கிறான், அப்புறம் செத்து போகிறான், அது வாழ்க்கை இல்லை. இத்தனை போராட்டங்களை சந்தித்து வந்தால அதுதான் வாழ்க்கை. இப்போ என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லும்போது, இன்றைக்கி நான் மறுபடியும் ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டேன். இப்போ நான் பேங்க் பக்கமே போகிறதில்ல, பேங்க் லோனு எனக்கு தேவையில்லை. காரணம் என்னென்னா, என்னை விட மேலான இருக்கிற ஒரு நிர்வாகத்தில் நான் டைஅப் வச்சுக்கிட்டேன். அந்த டைஅப்பில் வந்து முதல்ல சந்தேகப்பட்டாங்க. இப்போ எனக்கு ரொம்ப கேரண்டி ஃபுல்லாக இருக்காங்க. அதனால் என்னுடைய டைமில் எக்ஸசைஸ் பண்ணுறேன், நல்லா தூங்குறேன், ஃப்ரீயாக வேலைக்கு போகிறேன், ஃப்ரீயாக வாரேன். எனக்கு ஆடிட்டரை பார்க்கணும், கணக்காப்பிள்ளையை பார்க்கணும், பேங்க்கில் போகணும், பேங்க் பணம் கட்டணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், எந்த ஒரிக்கும் நான் தன்னை தலையிடுறதில்ல. இன்றைக்கி நாள் ஃபுல்லாக நம்ம சம்பாதிச்சு 100 ரூபா சம்பாதிச்சு அதில் வரி அது இது பிரச்சனை இல்லாமல் 70 ரூபா நிம்மதியாக சம்பாதிச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதை சம்பாதிக்கலைன்னாலும் தூங்கிடுறேன், ஹாப்பியாக இருக்கிறேன் அப்படின்னு. அப்போது 1000 ரூபா சம்பாதிக்கணும்னு ஆசை இல்லையா அப்படின்னாங்க. ஆசைப்படலாம், ஏற்கனவே ஆசைப்பட்டு தானே நம்பிக்கையை முதலீடாக வச்சு வளர்ந்து வந்து அதை 4 பேர் சேர்ந்து அழித்து நம்மளை அவமானப்படுத்திட்டாங்க. அதை கண்ட்ரோல் பண்ண தெரியல. இப்போவுமே எனக்கு பின்னாடி அந்த மாதிரி ஒரு டீம் ஒர்க் இல்லாதப்போ நம்ம அதை ஏன் பண்ணணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன் அப்படின்னு. அப்போ நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் கேட்குறியான்னாரு. சொல்லுங்கய்யா அப்படின்னு. ஒரு அரசன்கிட்ட போய் மக்கள் எல்லாரும் எங்களையும் பணக்காரங்களாக்குங்க, எங்களையும் பணக்காரங்களை ஆக்குங்க, நாங்களும் பணக்காரனாக ஆகணும்னு கேட்டாங்களாம். உடனே அந்த அரசன் சொன்னாராம், கொஞ்சம் நேரம் நில்லுங்க, யோசனை பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு திரும்பி வந்தாராம். ஒரே ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நான் உள்ளே போயிடுவேன், எதிர்த்து பேசக்கூடாதுன்னாராம். சொல்லுங்கன்னாராம். நேரி அந்த மலை மேலே போங்க, வைரங்கள் இருக்கு, போய் எடுத்துக்காங்க அப்படின்னு சொல்லி கதவு மூடிட்டு போயிட்டாராம். ஜனங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்களாம்.
மலை மேலே வைரம் இருக்குது, போய் எடுத்துக்காங்க. எல்லாத்துக்கும் வைரம் இருக்கா? எல்லாத்துக்கும் அதிகப்படியான வைரம் இருக்கா? இல்லை ஒரு வைரம் இருக்கா? இல்லை கம்மியான வைரம் இருக்கா? விவரம் சொல்ல. சரி வைரத்தை எடுப்போன்னு எல்லா ஜனங்களும் ஓட ஆரம்பித்தாங்க மலையை நோக்கி. போகிற பாதையில் மனம் போராடிக்கிட்டே இருக்குதான். அங்கே வந்து பார்த்திங்கன்னா தகரமாக இருக்குதான், பழைய தகரங்கள். போகிற பொழுது தகர வியாபாரி பார்த்தானா, இந்த மலை மேலே ஓடி போகிறோம், அங்கே போனால் ஒரு 4 வைரமோ 5 வைரமாக இருந்தால் இருக்கும், முந்தி போகிற எடுத்துக்கிடுவான், கடைசியாக போகிற நம்ம எடுக்க முடியலன்னா திரும்பி வர்றதுக்குள்ள அந்த தகரம் போயிடும், முதல்ல இந்த தகரத்தை தூக்குடான்னு சொல்லி தகரத்தை அள்ள ஆரம்பிச்சிட்டான். பின்னாடி அலுமினியம் சம்மந்தப்பட்டவன் போனானான். எல்லாரும் ஓடுறோம், கடைசியில் மலை மேலே வந்து வைரம் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம எடுக்க முடியலன்னா வேஸ்ட்டாக போயிடும், அந்த அலுமினியத்தை தூக்கணும், அலுமினியத்தை தூக்கணும். இப்படி ஒவ்வொரு மனிதர்களும் இந்த மலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இருக்கிற பெனிஃபிட்டுகளை தூக்கி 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 கடைசியாக வைரம் இருக்கிற இடத்துல ஒருத்தன் தான் போய் வைரத்தை எடுத்துக்கிட்டான். இதில் என்ன புரியுது அப்படின்னாரு. அதாவதுயா, நம்பிக்கையோடையும் நியாயத்தோடையும் நீதியோடையும் பொறுமையோட ஓடுனவங்க பொருளை சம்பாதிச்சிக்க முடியும். பொறுத்தவர் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொன்னாங்க. அப்போ இந்த மனிதர்கள் எல்லாம் பேங்கில் லோன் வாங்கி சரியாக கட்டாமல் பேங்க் அதை தள்ளுபடி பண்ணுது. பல பேர் பேங்கை ஏமாற்றிருக்காங்கல்ல, நீ படிக்கிறிய, அதுக்கு இது ஒரு உதாரணத்துவம். பேங்குங்கிற ஒரு பெனிஃபிட்டாக பண்ணுனா தான் நாளைக்கு நீ ஒரு பெரிய நிர்வாகம் வச்சு ஒரு பல பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கறனாலே அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு லா இருக்குது. Super store, store, enterprises limited இப்படின்னு பேருக்கே ஒரு லா இருக்குது. அந்த மாதிரி நீ ஒரு பெரிய ஃபேக்ட்ரி ஓனர் ஆகணும்னா என்னென்ன சட்டத்திட்டங்கள்லாம் இருக்குது. அப்போ பேங்க் லோன் வேணும், பார்ட்னர்ஷிப் வேணும், அட்மினிஸ்ட்ரேஷன் வேணும். இவ்வளோ காரியங்கள் இருந்தால் தான் நீ அதை நடத்த முடியுங்கிறது தான் லா இருக்குது. அப்போ அந்த லாவுக்கு என்னென்னு தெரியாமல் நீ வியாபாரத்தில் போனால், வியாபாரங்கிறது யார் வேணாலும் பண்ணலாம். ஆனால் எஜுகேஷனோட வியாபாரம் பண்ணும்போது தான் அது வியாபாரமாகும். அப்போ அந்த எஜுகேஷன் வந்து ஒன்று கம்யூனிட்டி ரீதியாக வரும், இல்லைன்னா எஜுகேஷன் ரீதியாக வரும். உன்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை கம்யூனிட்டி சப்போர்ட்டும் இல்லை, எஜுகேஷனும் இல்லாததுனால அதிகமாக விழுந்து போய் சூசைட்டே பண்ணிக்கிடுவாங்க. நீ தைரியமாக போராடி இருக்கா, நான் உனக்கு கேரண்டர் அப்படின்னாப்புல. ஆமாயா, என்னைக்கு நம்ம நம்பிக்கையும் நாணயத்தையும் முன்னாடி வச்சு, உழைப்பையும் முன்னாடி வச்சு பல பேர்கிட்ட ஏமாந்து, பல பேர்கிட்ட அவமானப்பட்டு, பல பேர்ட்டால் அசிங்கப்பட்டு என்னென்ன காரியங்கள் இருக்கோ அத்தனை பட்டாலும் நாம் தப்பு பண்ணலை, நாம் தப்பு பண்ணலை. நம்மளை தப்பாக நினைக்கிறது தப்பு இல்லை, நம்ம தப்பாக நடந்தால் மட்டும்தான் தப்பு. அப்போ எல்லா சூழ்நிலையிலும் நீதி, நேர்மை, நிதானம், பொறுமை. வேதம் சொல்லுது, கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனை நான் அதிகத்துக்கு அதிபதியாக்குவேன். கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனை நான் அதிபதியாக்குவேன். ஆமாங்க, கொஞ்சத்தில் உண்மையாக இருந்து கடவுளுக்கு கீழ்ப்படிஞ்சு போனால் கண்டிப்பாக நம்ம பெரிய ஆளாகிடலாம். ஏன், மனதளவில் சந்தோஷமாக இருக்கலாம். பணம் மட்டுமே சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சியும் பெரிய சந்தோஷம்தான். கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அல்லேலூயா, ஆமென்.